எப்படி இயேசு கிறிஸ்து உலக மக்களுக்கு சொந்தமானவரோ அதே போன்று ramar எந்த மதம் ஜாதி இல்லை வேறுபாடு இல்லாமல் அத்தனை பேருக்கும் சொந்தமானவர். bjp அங்கே கோயில் கட்டிட்டாங்கன்றதுக்காகவே bjpக்கு அது ஜவஹர்லால் நேரு வந்து ஒரு பண்டித குடும்பத்தில் பிராமணராக பிறந்தவர், ஒரு நாத்திகராக இருந்தார்.
அவங்க என்னதான் வந்து ramar வந்து இன்ஜினியராலாம் ஆனவரா அப்படின்லாம் கேலிகள் செய்து கிண்டல்கள் பண்ணாலும் திமுக தலைவர் வீட்டில் போய் முதல் அழைப்புதல் கொடுத்திருக்காரு கேசவ விநாயகம் தலைமையில. வெளியில இருக்க எல்லாரும் பகுத்தறிவா மாத்தணும், வீட்டில் இருக்கிறவங்க பகுத்தறிவா மாற்ற முடியல இவங்களால. கலைஞரே சாய்பாபாவை கூட்டு வந்திருந்தாரு வீட்டுக்கு. வணக்கம், இது ஹை அப்பா நியூஸின் கேள்விக்களம் நிகழ்ச்சி. இன்றைய நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு தன்னுடைய கருத்துக்களை தெரிவிப்பதற்காக தமிழ்நாடு congress கமிட்டியினுடைய துணைத் தலைவர் பொன் கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் இங்கே வந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
என்ன சார், தமிழ்நாடு முழுவதும் ramar கோவில் கும்பாபிஷேகத்துக்கான அழைப்புதல் எல்லாருக்கும் வந்துட்டு இருக்கு. congress கட்சிக்கு அழைப்புதல் உண்டா? உங்களை போன்ற தலைவர்களுக்கு அழைப்புதல் உண்டா? ramar கோவில் குடமுழுக்கு விழாவில் கலந்து கொண்ட ஆர்வம் உண்டா? ஏன்னா நீங்கள் வடக்கில் பார்த்தீங்கன்னா இந்த ramar கோவில் குடமுழாவுக்கு அப்புறம் வந்து bjpக்கு இன்னும் அசைக்க முடியாத ஒரு ஆதரவு வரும், செல்வாக்கு அதிகம் அப்படின்ற மாதிரி பேச்சுக்கள்லாம் இருக்கு.
அதாவதுங்க, ramar என்பவர் ஒரு இயக்கத்திற்கு சொந்தமானவர் கிடையாது. அவர் வந்து ஒரு கடவுளின் அவதார புருஷர். அவர் இந்திய மக்கள் அத்தனை பேருக்கும், ஏன் உலக மக்கள் அத்தனை பேருக்குமே சொந்தமானவர்னு தான் நான் சொல்லுவேன். எப்படி இயேசு கிறிஸ்து உலக மக்களுக்கு சொந்தமானவரோ, நபிகள் நாயகம் எப்படி உலக மக்களுக்கு மொத்த பேருக்கும் சொந்தமானவரோ, அதே போன்று ramar எந்த மதம் ஜாதி இல்லை வேறுபாடு இல்லாமல் அத்தனை பேருக்கும் சொந்தமானவர். bjp அங்கே கோயில் கட்டிட்டாங்கன்றதுக்காகவே bjpக்கு இப்போ சோமநாதர் ஆலயம் கஜினி முகமது 18 தடவை வந்து படையெடுத்தாருன்னு வரலாறுல படிச்சிருக்கோம்.
வரல.
அங்கே வந்து நிறைய பொருட்கள் இருந்தது, எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு போனாருன்ற வரலாறெல்லாம் படிச்சிருக்கோம். அது சிதிலம் அடைஞ்சு போச்சு. அது பிரதமராக ஜவஹர்லால் பொறுப்பேற்றவுடன் அவர் ஒரு நாத்திகர் என்று அறியப்பட்டவர். ஜவஹர்லால் நேரு வந்து அவர் ஒரு நாத்திகர். ஆனால் மிகப்பெரிய ஆஸ்தான பூபதின்னு சொல்லக்கூடிய ஒரு பண்டித குடும்பத்தில் பிராமணராக பிறந்தவர், ஒரு நாத்திகராக இருந்தார். இது யாரும் மறுக்க முடியாது. ஆனால் அவர் தான்
இவர்களை போன்ற கடவுள் நம்பிக்கை கிடையாது. யார் இப்போ ராகுல் காந்தி மாதிரியோ பிரியங்கா காந்தி மாதிரி இந்துத்துவ கொள்கைகள் அவர் கிடையாது.
இந்துத்துவ கொள்கை சுத்தமாக கிடையாது. அவர் நாத்திகர்.
ஆனா இவர்களுக்கு இந்துத்துவ கொள்கை இருக்குன்னு நீங்க ஒத்துக்கிறீங்க.
இருக்கு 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 ஏன்னா அவங்க hindu.
congress உக்கும் இந்துத்துவ கொள்கைகள் இருக்கு.
அதனால ராகுல் காந்தி
இல்ல, வட மாநிலத்துல வந்து ஓட்டு வாங்கணும்னா இந்துத்துவ கொள்கைகள் வேணும்ல.
இல்லை, வட மாநிலத்தில் ஓட்டு வாங்கணுன்றதுக்காக சொல்றது இல்லை, உயர் பிராமண குடும்பத்தில் பிறந்தவர்ன்றதை சொல்றாரு. அதில் ஒன்றும் தவறு இல்லை.
ஆனா அவர் நாத்திகர்.
நேரு நாத்திகர். நேரு ஏன் நாத்திகர் ஆனாருன்னு நீங்கள் கேட்கணும். ஏன்னா இந்த நாடு சுதந்திரம் அடைந்தவுடன் மகாத்மா காந்தி அவர்கள் நேரு தான் இந்த ஆட்சியை நடத்தக்கூடிய தகுதியானவர், மதசார்பற்ற நாடாக இதை கொண்டு போகக்கூடிய வல்லமை பொருந்தியவர்னு ஒரு முடிவு பண்ண உடனே நேரு என்ன முடிவு பண்ணுறாரு, காந்தி நம்மளை தேர்வு செஞ்சிட்டாரு. அப்போ நம்ம ஒரு கடவுள், நம்ம வந்து பிராமணர் இந்து கோயிலுக்கு போவோம், அப்போ மற்ற மதங்களுக்கு புண்படும். அப்போ கிறிஸ்தவர் கோயிலுக்கு போகணும், முஸ்லீம் கோயில், அதுக்கு தான் நேரம் நமக்கு சரியாக இருக்கும், ஆட்சியை நடத்த முடியாது. காரணம், இந்தியா வந்து கீழே விழுந்து கிடக்கிற நேரத்தில் இதை தூக்கி நிறுத்தணும். அதனால் அவர் வந்து தன்னை மாற்றிக்கிட்டார், கோயில்கள் போகிறத தவிர்த்துட்டார். அதனால் அவரை நாத்திகர்னே சொல்லிட்டாங்க. ஆனால் அவர் தான் சோமநாதர் ஆலயத்தை சீர்படுத்தினவர். சீர்படுத்தி சோமநாதர் ஆலயத்தை திறந்து வைக்கணும் அப்படின்னும் போது எல்லாரையும் கூப்பிட்டாங்க, எல்லாரையும் இன்வைட் பண்ணாங்க. அந்த மாதிரி இவங்களும் எல்லாரையும் இன்வைட் பண்ணோம். ஏன் நாங்கள் கூட ஏன் போகக்கூடாது?
சார் திமுக தலைவர் வீட்டுக்கே இன்வைட் பண்ணியிருக்காங்க. முதல் அழைப்புதலே திமுக தலைவர் வீட்டுக்கு தான், முதல்வர் வீட்டுக்கு தான்.
போகலான்ற போகலாம், தவறு இல்லைன்ற.
அவங்க என்னதான் வந்து ramar வந்து இன்ஜினியராலாம் ஆனவரா அப்படின்லாம் கேலிகள் செய்து கிண்டல்கள் பண்ணாலும் திமுக தலைவர் வீட்டில் போய் முதல் அழைப்புதல் கொடுத்துருக்காரு கேசவ விநாயகம் தலைமையில.
அதாவதுங்க, நீங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய முதல்வருடைய துணைவியார் வந்து மீன் கடவுள் பக்தி உள்ளவராக இருக்கார். நம்ம அதை பார்த்துருக்கோம், அவங்களும் பார்க்குறாங்க. ஒரு கடவுள் பக்தி, முதல்வருக்கு கடவுள் பக்தி கொஞ்சம் குறைவாக இருக்கலாம், இல்லை இல்லாமல் கூட இருக்கலாம். ஆனால் அவங்க குடும்பத்தில் இருக்கவங்க அத்தனை பேருக்கும் கடவுள் பக்தி இருக்கிறத நம்ம பார்க்குறோம். அவங்க நடைபயணமாக போகிறது, மற்றபடி கோயிலுக்கு போகிறது, கோயிலுக்கு உண்டான நற்காரியங்களை செய்கிறது, உதவி பண்ணுறதெல்லாம் அந்த அம்மை
அதைத்தான் சொல்றாங்க இந்துத்துவ அமைப்புகள் bjp எல்லாம் ஊருக்கு தான் உபதேசம், வெளியில இருக்க எல்லாரும் பகுத்தறிவா மாற்றணும், வீட்டில் இருக்கிறவங்க பகுத்தறிவா மாற்ற முடியல இவங்களால.
அது அப்படி நம்ம அது புரியிறவங்களுடைய மனப்பான்மையை பொறுத்தது சார். புரிஞ்சிக்கக்கூடியவங்க மனப்பான்மை. ஒருத்தர் வந்து கடவுளுக்கு வந்து பக்தி இருந்து தான் ஆகணுன்றது கட்டாயம் இல்லைன்றது இந்த நாட்டில் வெளிப்படையான ஒரு இதுவாக இருக்குது. யாரெல்லாம் நாத்திகளாக இருந்துக்கலான்னு சொல்கிறாங்க, பக்திமானாகவும் இருந்துக்கலான்னு சொல்கிறாங்க. எல்லோருமே கடவுள் நம்பிக்கையோடு இருக்கணும்னு இன்னும் சட்டம் இல்லை இங்கே. அதனால் ஒரே வீட்டில் வந்து கடவுள் பக்தி உள்ளவரும் இருக்கலாம், பக்தி இல்லாதவரும் இருக்கலாம். அதனால் ஊருக்கு தான் உபதேசம் சொல்கிறதை ஏற்றுக்கொள்ள முடியாது. காரணம், அந்த முதல்வருடைய துணைவியார்னு வந்து கடவுள் நம்பிக்கை உள்ளவர். ஏன் கலைஞரோட மனைவியே கடவுள் நம்பிக்கை உள்ளவரும் தான் நம்ம அறியப்படுறோம்.
கலைஞரே சாய்பாபாவை கூட்டு வந்திருந்தாரு வீட்டுக்கு.
அப்புறம் இதில் என்ன கேள்வி இருக்கா? ஏன் முதல் பத்திரிக்கை அவங்களுக்கு கொடுத்ததில் என்ன தவறு? நீங்களே சொல்லிட்டீங்க.
இல்ல நீங்க சொன்னீங்க இல்லையா, முதல் பத்திரிகை வந்து எல்லாருக்கும் பத்திரிகை கொடுக்கணும்னு சொல்லும் போது இதையும் எடுத்துக்காட்டா சொன்னேன்.
இல்லை, ஓகே.
பறந்து விரிந்த மனப்பான்மை தான் bjp க்கோ அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது, rss க்கோ.
அப்போ சாய்பாபாவை அவங்க வீட்டுக்கு வர வச்சாங்க, வந்தார். அவர் வந்து மோதிரம் எடுத்து கொடுத்தாருன்னாங்க. ஆனால் அந்த மோதிரம் எடுத்து கொடுக்குறதெல்லாம் எனக்கு நம்பிக்கை கிடையாது சார். மனுஷன் வயிற்றுலேருந்து மோதிரம் வருது, அது இதிலெல்லாம் எனக்கு சாய்பாபா பண்ண விஷயங்கள்ல எனக்கு உடன்பாடு கிடையாது.
அது துரைமுருகனும் எனக்கு ஒரு மோதிரம் எடுத்து கொடுக்கணும்னு அவருக்கு ஒரு மோதிரம் கொடுத்தாராம்.
அவங்க முதல் கொடுத்தாங்க. வேலூர்ல தங்க கோவிலுக்கு போனாங்க, தங்க கோவிலை சுத்தி பார்த்தாங்க, நாராயணி அம்மான்னாங்க.
அதெல்லாம் அது வந்துங்க கடவுள் பக்தின்றது அது எல்லாருக்கும் இருக்கணும். அதில் என்ன
இப்போ முக்கியமான விஷயத்தை நம்ம விட்டுட்டோம். நீங்க இந்த வடக்குல இருக்கக்கூடிய ராமர் கோவில் சொன்னீங்கல்ல, வடக்குல இந்த இவரோட செல்வாக்கு அதிகரிக்குமான்னு கேட்டேன். அதுக்கு தான்
அதாவதுங்க அப்படி சொல்ல முடியாது. அதனால தான் நான் சோமதர ஆலயத்தை சொன்னேன்.
சொன்னீங்க.
சோமநாதர் ஆலயத்தை congress எப்படி ரெடி பண்ணிச்சோ அது மாதிரி ராமர் ஆலயத்தை இவங்க ரெடி பண்ணியிருக்காங்க. அதனாலேயே இவங்களுக்கு அதிகரிக்கும்லாம் சொல்ல முடியாது.
இல்ல, இவங்க ஆட்சிக்கு வந்ததே அந்த ரத யாத்திரைக்கு அப்புறம் தானே.
அதாவதுங்க ரத யாத்திரையில் இவங்க என்ன சொல்லிட்டு போனாங்க, இந்து மக்களை ஒற்றுமைப்படுத்துறேன்னு தான் போனாங்க. ஆனால் அங்கே போய் என்ன வேலை பார்த்தாங்க, babar மசூதியை இடித்தாங்க. ஆனால் அதை நரசிம்மராவ் மேலே குறை சொல்கிறாங்க. நரசிம்மராவ் மேலே அது குறை கிடையவே கிடையாது. நரசிம்மராவ் வேடிக்கை பார்த்துருந்தாருன்னு பாவம் அந்த நல்ல மனுஷன் மேலே ஒரு குறைய சொல்கிறாங்க, கிடையாது. காரணம் என்னன்னா அவங்க கோர்ட்டுக்கு போயிட்டாங்க. உத்தரப்பிரதேச அரசாங்கம் கோர்ட்டுக்கு போய் இராணுவத்தை ஒரு எல்லையில் நிறுத்தணும்னு சொல்லிட்டாங்க. அவர் இராணுவத்தை கோயிலுக்கு பக்கத்திலே நிறுத்தினார். இராணுவத்தை வந்து அது அந்த babar மசூதி தொட்டாவே சுடணும்னு சொல்லியிருந்தார் நரசிம்மராவ். நிறைய பேருக்கு தெரியாது இது, நிறைய பேருக்கு.
நீங்கள்லாம் சொன்னீங்க அத்வானி உமாபாரதி போறவங்களாம் இடிங்க இடிங்கன்னு கை காட்டினாங்கன்னு. அவங்க இடிக்காதீங்கன்னு தான் கை காட்டணும்னு சொன்னாங்க அந்த நேரத்தில்.
யாரு?
அத்வானி உமாபாரதி எல்லாம் ஒரு ஃபோட்டோ வந்தது இல்லையா,
சரி, இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரியே இடிக்காதீங்கன்னு காட்டியும் இடிக்கிறாங்க. அப்போ இடிக்கிறவனை சுடுறதுக்கு நரசிம்மராவ் ஆர்டர் போட்டார். கோர்ட் என்ன பண்ணிச்சுன்னா, இதை நல்லா நீங்கள் பார்க்கணும், வரலாறை திருப்பி பார்க்காமலே பல பேர் நரசிம்மராவை குறை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இத்தனை கிலோமீட்டருக்கு அண்ணாண்ட இராணுவத்தை நிற்க வைக்கணும்னு கோர்ட்டு தான் உத்தரவு போட்டு, அதுக்குள்ளே இவங்க இடித்து எல்லா வேலையும் முடிச்சுட்டாங்க. முடிஞ்ச உடனே என்ன பண்ணிட்டார் அந்த மாநிலத்தினுடைய முதல்வர்
கல்யாண் சிங். அப்ப
கல்யாண் சிங் தன்னை வந்து எப்படியும் டிஸ்மிஸ் பண்ணிடுவார் நரசிம்மராவ், ராஜினாமா பண்ணிட்டு போயிட்டார். அதனால் வந்துங்க ராமர் கோயில் கட்டினதுனாலேயே இவங்களுக்கு பெரிய அளவில் ஒரு மாற்றங்கள், பெரிய அளவில் இவங்களுக்கு ஓட்டு வங்கி கிடைக்கும் என்றோ இந்து மக்களுடைய ஆதரவு கிடைக்குமோ என்பதை நாம் ஏற்றுக்கொள்ள முடியாது.
இப்ப சுப்ரீம் கோர்ட் கொடுத்த அந்த தீர்ப்பு கூட இவர்களுக்கு சாதகமான தீர்ப்பு தானே.
என்னது
அதாவது இந்த இடத்துல ராமர் கோவில் கட்டிக்கலாம் அப்படின்னு சொன்ன தீர்ப்பு bjp அரசாங்கத்துக்கு கிடைத்த மாபெரும் வெற்றின்ற மாதிரி தானே அவங்க சொல்றாங்க.
அதாவதுங்க, உச்ச நீதிமன்றம் அதில் ஒரு தீர்ப்பு கொடுத்தது. என்ன கொடுத்ததுன்னா, இது ராமருடைய கோயில் அப்படின்னு சொன்னாங்க. congress ஆட்சியில் கூட அதுக்குள்ளேயே ராமரை வச்சு வழிபடுறதுக்கு உண்டான ராஜீவ்காந்தி காலத்தில் அனுமதியெல்லாம் கொடுக்கப்பட்டிருக்கு. அதனால் கோர்ட் என்ன
உள்ளுக்குள்ள அந்த அந்த இது மசூதிக்குள்ள ஒரு ராமர் சிலை இருந்தது இல்லையா?
இருந்தது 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 இருந்தது.
அது நீங்கள் உங்களுக்கும் தெரியும், உள்ளே சிலை இருந்தது.
அதை எல்லாரும் போய் கும்பிட்டுக்கிட்டு தான் இருந்தாங்க. அதை இந்து மக்களும் முஸ்லீம் மக்களும் அனுமதிச்சுக்கிட்டு தான் இருந்தாங்க. இப்போது இந்தியாவில் வந்துங்க இந்துக்கள், கிறிஸ்தவர்கள், முஸ்லீம்கள் ஒன்றா தாங்க இருக்காங்க. யாருக்கும் வேற்றுமை இல்லை. அரசியல்வாதிகள் தான் அவங்கள பிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அரசியல்வாதிகளால் தான் இந்த மத வேறுபாடு, ஜாதி வேறுபாடு, அரசியல்வாதி தான் காரணம். ஓட்டுக்காக பண்ணுறாங்க அவங்க. நீங்கள் உத்தரப்பிரதேசத்தில் இன்றைக்கி ஆள்றவர் கல்யாண் சிங், சாரி இவர் யோகி ஆதித்யா, காவி உடை உடுத்திக்கிட்டு இருக்காரு.
யோகி ஆதித்யநாத்
அந்த உத்தரப்பிரதேசத்தில் மசூதிக்குள்ளே போய் தொழுகை பண்ண முடியலன்னு வெளியில் வந்து பரிதவிச்சுக்கிட்டு இருந்தபோது இந்துக்கள் எல்லாம் என்ன பண்ணுறாங்க, சிவன் கோயிலில் எடுத்து போய் அவங்கள இதை தொழுகை நடத்துறதுக்கு அனுமதி கொடுக்குறாங்க, நடத்திட்டு அவங்களுக்கு பிரசாதம் கொடுக்குறாங்க. இதெல்லாம் நடக்குது. அதே உத்தரப்பிரதேசத்தில் நடந்த வரலாறு இது. இதை யாரும் மறுக்க முடியாது, பத்திரிகையாளர் உங்களுக்கு தெரியும். ஆகவே இந்திய நாட்டில் வந்துங்க எல்லாருக்கும் தெரியும், காந்தி என்ன சொன்னார்? இது ஒருவருக்கான சுதந்திரம் அல்ல, இது ஒருவருக்கான நாடு அல்ல, இது எல்லோரும் சேர்ந்து பெற்ற சுதந்திரம். ஏன்னா congress கட்சி தான் சுதந்திரம் இருக்கு. அதை ஆரம்பித்தவர் ஒரு கிறிஸ்தவர், நல்லா தெரியும் உங்களுக்கு, உமையின்னு சொல்லிட்டு ஒருத்தர் கிறிஸ்தவர் தான் ஆரம்பிக்கிறார் அந்த இயக்கத்தை. அந்த இயக்கம் தான் அந்த நாட்டுக்கு சுதந்திரம் எடுத்துருது. அப்புறம் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மௌலானா அபுல் கலாம், ஜின்னா போன்றவர்கள் முஸ்லீம்கள் அதனோட இணைஞ்சு இந்த சுதந்திரத்துக்கு பாடுபடுறாங்க. அப்போ என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, ஒருத்தர் இதுக்காக போராடல, இந்துக்களும் முஸ்லீம்களும் கிறிஸ்தவர்களும் ஒரு தாய் பிள்ளைகள் போல பாடுபட்டு சுதந்திரத்தை பெற்றார்கள். ஆகவே நாம் வந்து இதில் ஜாதி மதத்துக்கெல்லாம் ramar கோயில் கட்டிட்டதுனாலேயோ சோமநாதர் ஆலயத்தை நேரு புதுப்பிச்சிட்டதுனாலேயோ இந்துக்கள் ஓட்டு நேருக்கு கிடைச்சிருச்சு, இந்துக்கள் ஓட்டு bjpக்கு கிடைச்சிருச்சுன்னா நம்ம சொல்ல முடியாது. இது வந்து ஒரு மத வழிபாடு, அதை செய்ய வேண்டியது அரசாங்கத்தினுடைய கடமை, அதை செஞ்சிருக்காங்க. நாங்கள் அங்கே போவோம், எங்களையும் கூப்பிட்டுருக்காங்க, நாங்களும் போனோம், ஒன்றும் தவறு இல்லை. congress அதில் கலந்துக்கணும்னு நான் சொல்லுவேன். என்னுடைய கருத்தை கேட்டால் காங்கிரஸும் அதில் கலந்துக்கணும், திமுகவும் எல்லாரும் கலந்துக்கலாம். ஏன்னா கடவுள் பக்தி உள்ளவர்கள் அத்தனை பேரும் போய் கும்பிடலாம். அதே மாதிரி 5 ஏக்கர் சுப்ரீம் கோர்ட் வந்து babar மசூதிக்கு ஒதுக்கியிருக்காங்க.
babar மசூதி கட்டுறதுக்கு
அந்த இடமும் கட்டும்போது அங்கேயே போய் நம்ம தொழுகை நடத்தலாம், ஒன்றும் தவறு கிடையாது. இந்துக்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னா தர்காவுக்கு இந்துக்கள் போகிறாங்க, நீங்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்க. போய் அந்த தர்காவில் ஒரு துவா பண்ணி ஓதனா நோய் குழந்தைக்கு போயிடும்னு இந்துக்களினுடைய நம்பிக்கை இன்னும் இருக்குது. அதே மாதிரி அரண்மனைக்கார ஸ்ட்ரீட்டில் இருக்கிற தேவாலயத்துக்கு போய் மெழுகுவத்தி ஏற்றிட்டு வேணுன்னா நம்முடைய நோய் நொடியெல்லாம் போயிடும்னு வேண்டுற இந்துக்கள் இன்றைக்கும் இருக்காங்க. அதே மாதிரிங்க இப்ராஹிம் ராவுத்தர், விஜயகாந்த், மறைந்து போன விஜயகாந்தனுடைய நண்பர் தான். நீங்கள் டி நகரில் இருக்கிற பெருமாள் கோயிலில் போய் பாருங்கள், மொத்தமே அவர் தான் பண்ணி வச்சிருக்கார். நம்ம டி நகரில் பெருமாள் கோயில் திருப்பதியில் இருக்க பெருமாள் மாதிரியே இருக்கும். அங்கே திருப்பதி லட்டு அங்கே கொடுப்பாங்க.
தேவஸ்தானம், திருப்பதி தேவஸ்தானம்
ஆமாம், திருப்பதி தேவஸ்தானம் டி நகரில் இருக்குது.
டி நகர்.
அந்த கோயிலுக்குள்ளே போனீங்கன்னா அந்த கோயிலினுடைய அலங்கார வளைவுகள் மற்ற எல்லாமே, கோயிலினுடைய அந்த மார்பல் எல்லாமே நீங்கள் பார்த்தீங்கன்னா இதை செய்து தந்தவர் இப்ராஹிம் ராவுத்தர்னு இருக்குது. இந்து கோயிலில் ஒரு முஸ்லீம் சகோதரர், விஜயகாந்தனுடைய நண்பர், மறைந்த அருமை சகோதரர் இப்ராஹிம் ராவுத்தர் பண்ணியிருக்காருன்னா என்ன காரணம்? அப்போது இங்கே ஜாதி மதத்துக்கு இடமே கிடையாது.
நாம் எல்லாரும் ஒரு இனம், ஒரு மக்கள், ஒரே அண்ணன் தம்பிங்கன்ற உறவோடு தான் இந்திய மக்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. யாருமே இப்போ மகாத்மா காந்தி வந்து உண்ணாவிரதம் இருந்தபோது பாகிஸ்தான் பிரியக்கூடாதுன்னும் போது ஜின்னா போகிறாரு, நீங்கள் எங்களுக்கு தேவை, நீங்கள் இது பண்ணக்கூடாது, நான் பாகிஸ்தான் கேட்க மாட்டேன்னு முதல்ல சொல்கிறாரு. காரணம் என்னென்னா, அந்த அளவுக்கு இந்த தேசத்தந்தை மீது எல்லாருமே அன்பு வச்சுருந்தாங்க, பாசம் வச்சுருந்தாங்க. இங்கே கடவுள் மறுப்பாளராக இருக்க இந்த பெரியார் கூட காந்தி மறைந்த போது இது இந்திய தேசத்தை காந்தி தேசம்னு அறிவிக்கணும்னு சொன்னார். வாழ்நாள் முழுவதும் ஒரே மனிதன் இந்தியாவில் ராமா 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 என்று சொல்லிக்கொண்டு, நான் ஒரு தீவிர இந்துன்னு சொல்லிக்கொண்டு, முஸ்லீம்களை பக்கத்திலையும் கிறிஸ்தவர்களை எந்த தோல்லையும் கை போட்டுக்கிட்டு இருந்த ஒரே உலகத்தில் ஒரே மனிதன் நம்முடைய தேச தந்தை மகாத்மா காந்தி என்ற மகான் என்பதை நீங்கள் மறக்கக்கூடாது.
இல்ல, நீங்க சொல்ற வரைக்கும் எல்லாமே சரிதான். ஆனா இங்க இந்த சிறுபான்மையினரோட வாக்குகளுக்காக பெரும்பான்மையினரோட மதத்தையும் அவரோட உணர்வுகளையும் புண்படுத்துறது அதிகமாயிருச்சு அப்படின்ற மாதிரி ஒரு குரல்கள் வருது.
இல்லைங்க, நான் என்ன சொல்கிறேன், சிறுபான்மைன்றது என்னங்க, அவங்க குறைவாக இருக்காங்கன்னு அர்த்தம். பெரும்பான்மைன்றது யார்? இந்துக்கள் இருக்காங்க. அவங்கள பாதுகாக்க வேண்டியது யார்? நம்ம கடமை இல்லையா? நான் ஒரு hindu, நான் வந்து என்ன பண்ணணும்? ஒரு சிறுபான்மை சகோதரனுக்கு பாதிப்புன்னா நான் உதவணும். அதுதான் சிறுபான்மையினரை காப்பாற்றுவது தான் பெரும்பான்மையினருடைய இது உலக நியதி. இது அதை தான் congress பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆனால் bjp அதுக்கு மாற்றா என்ன பண்ணுறாங்க? சிறுபான்மையினரை தாக்கிறது, அவங்கள வந்து ஜாதி பேரை மத பேரால் பிரித்து வைக்கிறது, அடிக்கிறது, கொல்றது. ஏங்க அவங்களெல்லாம் அடிக்கிறாங்க கொல்றாங்கன்னு இருக்கட்டுங்க, இன்றைக்கி அந்த தேசத்துக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்த மகாத்மா காந்தி தினம் சுடப்படுறாருங்க. ஒரு பெண்ணு நீங்கள் பார்த்துருப்பீங்க, மகாத்மா காந்தி படத்தை வச்சுட்டு அதுக்குள்ளே ஒரு சிவப்பு மையை ஊற்றிட்டு சுடுறாங்க, அதுலேருந்து சிவப்பு மை வெளியே வருது ரத்தம் மாதிரி. லட்டு கொடுத்து கொண்டாடுற வரலாறு எங்கேயாவது உலகத்தில் நீங்கள் தேசத்தந்தை ஒருத்தருக்கு நிகழ்ந்த நிகழ்வு நீங்கள் பார்த்துருக்கீங்களா? இந்த வரலாறு தான் தவறுன்றோம். இதை தான் bjp மாற்றிக்கணும்னு சொல்கிறோம். ஜாதி மதம் இல்லாத ஒரு இந்தியாவை உருவாக்கணும்னு நாங்கள் சொல்கிறோம். இங்கே ஜாதிக்கும் மதத்துக்கும் இடமே இருக்கக்கூடாது. இந்துக்கள், கிறிஸ்தவர்கள், முஸ்லீம்கள் அண்ணன் தம்பிகள், ஒரு தாய் பசங்கள்னு நாங்கள் சொல்கிறோம். நீங்களும் அதை ஏற்றுக்கிட்டு ஆட்சி நடத்துங்க. இப்போ congress இயக்கன்றது ஆட்சி அதிகாரத்திற்காக ஆரம்பிக்கப்பட்ட இயக்கமே இல்லை. இந்த இந்தியாவினுடைய முதல் பணக்காரர் மோதிலால் நேரு. அவருடைய குடும்பம் 10 வருஷம் 11 வருஷம்லாம் ஜெயிலில் இருந்திருக்காங்க. பிரதமர் ஆவோன்னு ஜெயிலுக்கு போகல யார்? நேரு. நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். பிரதமர் ஆகணும்னு இந்திரா காந்தி ஜெயிலுக்கு போகல. காந்தி இந்த தேசத்தினுடைய தந்தை என்று தன்னை அடையாளப்படுத்துவாருங்கன்னு ஜெயிலுக்கு போல.
9 ஆண்டுகள் இந்த முதலமைச்சராக இருப்போம்னு பெருந்தலைவர் காமராஜர் போல. அதனால் நம்ம எல்லாரும் இணைஞ்சு தான் இந்த சுதந்திரத்தை வாங்கணும். இது யாருக்கான நாடுனா எல்லோருக்குமான நாடு, ஒருவருக்கான நாடு அல்ல. ஆக அதை புரிஞ்சுக்கிட்டு bjp நடக்கணும். ramar அத்தனை பேருக்கும் சொந்தமானவர்.
இல்லை, இப்போ நீங்கள் சொல்கிறது எல்லாமே புரிஞ்சுக்கிட்டு bjp நடக்கணும். ஆனாலும் காங்கிரஸுக்கும் அந்த ஒரு இந்துத்துவாவோட வேஷம் தேவைப்படுது வடக்கில் சொல்கிறேன். இப்போ இங்கே நீங்கள் சொல்கிறதெல்லாம் சகோதரத்துவம் சிறுபான்மையுடன் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறீங்க, எல்லாம் சரி. வடக்குல அந்த ஓட்டு bjp க்கு மட்டும் விழுகுதோ அப்படின்ற ஒரு ஆதங்கமா காங்கிரஸும் அந்த முகமுடி போட்டுக்கிறதுக்கு.
அதாவதுங்க, இந்த 3 மாநில தேர்தலில் எனக்கு ஒரு என்னுடைய குற்றச்சாட்டு ஒன்று, பயங்கரமான குற்றச்சாட்டு.
அது என்ன, congress மேல் தான் தவறுன்றது புரிஞ்சுதா இப்போ?
அதாவதுங்க, மரியாதைக்குரிய மத்திய பிரதேச முதலமைச்சராக இருந்த திரு கமல்நாத் அவரோடு நான் ஃபோனில் பேசினேன். சார், என்ன சார் இந்த மாதிரி ஆகிப்போச்சுன்னு என்னால் நம்பவே முடியலங்கன்றார். அவர் சொன்ன ஒரு காரணம், அதிர்ச்சியான காரணம், ஓட்டிங் மிஷினில் அவங்க தவறு பண்ணுறாங்க, அதை congress தவற விட்டுட்டாங்க. சோனியா காந்தி தலைமையில் 17 பேர் கொண்ட கமிட்டி போய் அன்னைக்கு இருந்த ஜனாதிபதியாக இருந்த மரியாதைக்குரிய திரு கோவிந்த் அவர்கள்கிட்ட நம்ம மனு கொடுத்தோம். அதை கொடுத்துட்டு வந்தாங்களே தவிர அதை பற்றி ஒன்றும் பண்ணல. இப்போ கூட
அப்படின்னா கர்நாடகாவில் எப்படி சார் congress ஜெயிக்கும் bjp தோற்கும்?
சார் அதில் அதை தான்
ஓட்டிங் மிஷின்ல வந்து bjp பண்ணதுன்னா எல்லா இடத்துலையும் bjp ஜெயிக்கணுமே.
நீங்கள் புரிஞ்சுக்கணும். சவுத் இந்தியாவில் bjp கிடையாது, கர்நாடகாவில் bjp இருக்குது. ஆனால் அங்கே அவங்க பண்ணி பார்த்து அதையும் தாண்டி மக்கள் ஓட்டு போட்டாங்க. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு சர்டன் பர்சன்டேஜ் ஓட்டு அதில் அவங்க வந்து அந்த ஓட்டிங் மிஷினில் இது பண்ணுறாங்க. ஒரு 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 பர்சன்டேஜ் ஓட்டு வைக்கிறாங்க உள்ள. அந்த அந்த ஓட்டையும் மாறி கர்நாடகாவில் வெற்றி பெற்றுட்டோம். தெலுங்கானாவில் அவங்க ஜெயிக்க முடியாதுன்னு தெரியும், அங்கே பண்ணலை. ஆனால் மத்திய பிரதேசத்தை நீங்கள் நம்பவே மாட்டீங்க. பிரதமரே
சார், ராஜஸ்தான்ல உட்கட்சி பூசல் தான் காங்கிரஸோட தோல்வி காரணம் இல்லையா?
இல்லை இல்லை சார், உட்கட்சி பூசலை தாண்டி congress தான் ஜெயிச்சிருக்கணும். மத்திய பிரதேசம் அவங்களே நம்பலை சார். மத்திய பிரதேசத்தை வெற்றி பெற்ற உடனே அவங்களுக்கு பெரிய ஆச்சரியம். bjp மத்திய பிரதேசத்தில் ஆட்சி 2 2/3 மெஜாரிட்டியில் ஆட்சி பிடிச்சிச்சா அப்படின்னு ஒரு ஒரு bjp அன்னைக்கு டிபேட்டில் எங்கிட்ட பேசினாங்க சார். மத்திய பிரதேசம் எங்களுக்கு ஒரு போனஸ்ன்னு சொன்ன வரலாறுலாம் இருக்குது. பல நண்பர்கள் என்னோட பேசும்போது அவங்களுக்கே நம்பிக்கை இல்லாததுல தான் ஜெயிச்சிருக்கு. என்னுடைய குற்றச்சாட்டு என்னன்னா, வாக்குச்சாவடி இதே எங்கள் மத்திய பிரதேசத்தில் 13 மேயர், 12 மேயர் காங்கிரஸுங்க. வாக்குச்சீட்டு முறை 12 மேயர் congress வராங்க.
அப்போ எம்பி எலெக்ஷன்ல ஓட்டிங் மிஷின்ல அதே மக்கள் தானேங்க ஓட்டு போட்டாங்க.
அது எப்படி சார் ஒவ்வொன்றுக்கும் நீங்கள் உள்ளாட்சி தேர்தலெல்லாம் அதுக்கு லோக்கல் செல்வாக்கெல்லாம் இருக்குல்ல, மாறும்ல அதெல்லாம்?
ஏங்க இது கூட லோக்கல் செல்வாக்கு தாங்க.
ம்.
மாநில தேர்தல்ன்றது கூட லோக்கல்.
இல்லை, நீங்கள் நாடாளுமன்ற தேர்தலுக்கு ஓட்டு ஒரு மாதிரி போடுவாங்க, மாநில தேர்தலுக்கு ஒரு மாதிரி ஓட்டு போடுவாங்க, உள்ளாட்சியில் வரும்.
நாடாளுமன்ற தேர்தல் வேற, நாடு முழுக்க ஒரு முகம்.
ம். ஆனால் அந்த அந்த ஒரு முகம் தேவைப்படுது.
ஆனால் இது லோக்கல் எலெக்ஷன் எப்படியோ அதே மாதிரி தான் இங்கே. அங்கே கூட என்னங்க, மத்திய பிரதேசத்தில் பார்த்தீங்கன்னா சிவராஜ் சௌகான், ராஜஸ்தானில் பார்த்தீங்கன்னா வசந்தராஜ் சிந்தியா, இங்கே பார்த்தீங்கன்னா ரமன் சிங்.
ம்.
ஆனால் அந்த 3 பேரையுமே காட்டி ஓட்டை வாங்கிட்டு கடைசியில் அந்த 3 பேரையுமே ஓரம் கட்டிட்டாங்க. இது வந்து bjp யினுடைய டாக்டிஸ் இது. ஏன்னா பிரதமர் என்ன நினைக்கிறார், modi அவர்கள் தன்னுடைய முகமே அடையாளப்படுத்தணும்னு நினைக்கிறார். எதில் இருந்தாலும் நான் தான் முதல், நான் தான் அப்படின்னு.
இப்போ நீங்கள் நம்ம குறை சொன்னாலும் கடைசியில் அதை காட்சி தானே ஜெயிச்சிட்டாங்க இல்லையா?
சார், எதை காட்டி ஜெயிச்சிருந்தாலும் வரலாறு என்பது அதை மாற்ற முடியாது. வரலாறு ஒரு நாளைக்கு உண்மையை சொல்லும். நீங்கள் நாடாளுமன்ற தேர்தல் பாருங்கள். ஆனால் ஓட்டிங் மிஷின் இல்லாமல் நாடாளுமன்ற தேர்தலை இவங்க சந்திக்கிட்டாங்க, bjp 100 இடங்கள் கூட வெற்றி பெற முடியாது. இதே 12 இடங்களில் மேயர் வெற்றி பெறுறோம், 13ல் மத்திய பிரதேசத்தில். ஆனால் நாடாளுமன்றத்தில் சட்டமன்றத்தில் 2/3 மெஜாரிட்டியில் bjp ஜெயிக்குதுன்னா அங்கே தான் எங்களுக்கு சந்தேகம் வருது. அங்கே தான் இவங்க விளையாடுறாங்க, அங்கே தான் ஓட்டிங் மிஷினில் விளையாடக்கூடிய வித்தையை இவங்க கற்று வச்சிருக்காங்க. அதை தான் இவங்க செயல்படுத்துகிறாங்க. அது மட்டும் இல்லைன்னாக்கா bjp வெற்றி பெறவே முடியாது என்பது என்னுடைய கருத்து.
மிக்க நன்றி. நிகழ்ச்சியில் வந்து கலந்து கொண்டு தங்களுடைய மேலான கருத்துக்களை தெரிவித்ததற்கு மிக்க நன்றி.
வணக்கம் சார்.
Hi Abba.